tiruppur மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் இன்று காலை நடைபெற்றது. கூட்டத்தின்போது சொத்து வரி உயர்த்தப்பட்டதை ரத்து செய்யக்கோரி அதிமுக உறுப்பினர்கள் மேயர் தினேஷ்குமாரை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேயர் தினேஷ்குமார் கூட்டத்தை துவங்கி பேசி வந்த நிலையில் அதிமுக உறுப்பினர்கள் சொத்து வரி உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தமிழக அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறி மேயரின் இருக்கை முன்பாக நின்று முற்றுகையிட்டு அமளியில் ஈடுபட்டனர். இதனால் மேயருக்கும் அதிமுக உறுப்பினர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மேயர் அனைவரையும் இருக்கையில் அமர கூறியதை தொடர்ந்து அதிமுக உறுப்பினர்கள் கூட்ட அரங்கின் மத்தியில் அமர்ந்து தலையில் முக்காடு போட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். சொத்து வரியை குறைக்க கோரி தொடர்ந்து கோஷங்களை எழுப்பியதால் மாநகராட்சி தீர்மான எண்கள் மட்டும் அறிவிக்கப்பட்டு தீர்மானங்கள் முழுமையாக படிக்கப்படாமல் நிறைவேற்றப்படுவதாக மேயர் அறிவித்தார். கூட்டம் முடிந்த பின் மாநகராட்சியை விட்டு வெளியேறிய அதிமுக உறுப்பினர்கள் சாலையில் அமர்ந்து சொத்து வரியை குறைக்க வேண்டும் என்றும் சர்வாதிகார போக்குடன் செயல்படும் மேயர் தினேஷ்குமாரை கண்டித்தும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதேபோல் கம்யூனிஸ்ட் மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் உறுப்பினர்களும் சொத்து வரியை குறைக்க வேண்டும் என சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர். மேயர் தினேஷ்குமார் விளக்கமளிக்கையில் மத்திய அரசின் அழுத்தம் காரணமாக தமிழக அரசு வரி உயர்த்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் ஒவ்வொரு வருடமும் 6% வரி உயர்வு செய்ய மத்திய அரசு அறிவுறுத்துவதாகவும் கூறினார். மேலும் சொத்து வரி கோரிக்கை தொடர்பாக வியாழந்தோறும் மாநகராட்சி அலுவலகத்தில் சிறப்பு முகாம் நடத்தப்படும் எனவும் மக்களின் கருத்துக்கள் கேட்டு மாநகராட்சி தரப்பில் அரசுக்கு அனுப்பப்படும் எனவும் தெரிவித்தார். போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக கவுன்சிலர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளதாகவும் மேயர் தினேஷ்குமார் கூறினார்.
tiruppur மாநகராட்சியுடைய மாமன்ற கூட்டம் இன்று காலை தொடங்கியது. இந்த கூட்டம் தொடங்கிய உடனே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அண்ணன் தளபதி அவருடைய ஆட்சியில் பல்வேறு திட்டங்கள் tiruppur மாநகராட்சிக்கு என்று செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. கடந்த 2 மாதங்களில் tiruppur மாநகராட்சியில் குறிப்பாக வளர்ச்சி திட்டங்களும் பொதுமக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய திட்டங்களை மன்றத்துடைய பார்வைக்கு சமர்ப்பித்த போது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அந்த திட்டங்கள் மக்களிடத்திலே கொண்டு சேராமல் தடுப்பதற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாமன்ற உறுப்பினர்கள் சபைக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையிலும் சபை நடவடிக்கைகளை தடுக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சொத்து வரி உயர்வு குறித்து பேச வேண்டும் என்று கூக்குரலிட்டனர். சொத்து வரி குறித்து பேசுவதற்கும் அதற்கான உரிய விளக்கம் கொடுப்பதற்கும் மாநகராட்சி நிர்வாகம் தமிழக அரசும் தயாராக இருக்கிறது என்பதை மன்றத்தில் பலமுறை பதிவு செய்தும் இந்த கூட்டத்திற்கு இடையூறு விளைவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயல்பாடுகள் அமைந்திருந்ததை tiruppur மாநகர மக்களின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். குறிப்பாக இந்த சொத்து வரி உயர்வு என்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு மீது களங்கம் கற்பிக்க வேண்டும் என்கின்ற உள்நோக்கத்தோடு அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சொத்து வரி உயர்வு என்பது தமிழகம் முழுவதும் மாண்புமிகு அண்ணன் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் தமிழக முதலமைச்சர் அவர்களால் ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்ததன் அடிப்படையில் திருப்பூர் மாநகராட்சியிலும் அந்த சொத்து வரி கணக்கில் கொள்ளப்பட்டிருக்கின்றது. திருப்பூர் மாநகராட்சிக்கென்று தனியாக எந்த ஒரு சொத்து வரி விதிப்பையும் திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொள்ளவில்லை என்பதை பணியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் குறிப்பாக பொதுமக்களிடத்துல வந்து ஏதாவது ஒரு அதிருப்தி, சொத்து வரியில வந்து ஒரு விளக்கம் தேவைப்படுகிறது, அவர்கள் ஏதோ ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க என்று சொன்னால் திருப்பூர் மாநகராட்சியில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலை 10 மணி முதல் பொதுமக்கள் நேரடியாக திருப்பூர் மாநகராட்சியுடைய மண்டல அலுவலகத்திற்கு மெயின் ஆபீஸ்க்கு வருகை தந்து அவர்களுடைய பிரச்சனைகளை, அவருடைய கோரிக்கைகளை பெற்றுக்கொண்டு அதற்கு தீர்வு கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எந்த ஒரு கோரிக்கை என்று சொன்னாலும் சொத்து வரி குறித்தோ அல்லது அவர்களுடைய எந்த பிரச்சனையினாலும் வாரத்தில் 6 நாட்கள் வந்து மக்களை சந்தித்து அவர்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்கு நிர்வாகம் முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் குறிப்பாக இந்த கடந்த 3 ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்கள், தண்ணி பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு காணப்பட்டிருக்கின்றது. அதே போல வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு வளர்ச்சியை நாங்கள் எட்டி இருக்கின்றோம். இன்னும் அதை நோக்கி குப்பையில்லா மாநகராட்சி என்கின்ற இலக்கை நோக்கி மாநகராட்சி நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இல்லை குறிப்பா சொத்து வரி உயர்வு பற்றி அவர்கள் பேசுகின்ற பொழுது கடந்த காலங்களில் திருப்பூர்ல வந்து இபியோட சொத்து வரி பிளஸ் எலக்ட்ரிசிட்டி அதை வந்து கோரிலேஷன் பண்றப்போ ஒரு 42,284 வரிகள் தவறுதலாக இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கின்றது. மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை செயலாளர் அவர்களால் வழங்கப்பட்ட அந்த டேட்டாஸை வந்து ஆய்வு செய்த போது அதில் வந்து ஒரு 3132 கணக்கீடுகள் மட்டுமே கண்டறியப்பட்டிருக்கின்றது. அதில் பார்த்தோம்னா ஒட்டுமொத்த அப்ளிகேஷன்ஸ்ல ஒரு 10% இருந்தாலும் அந்த 10% மீதும் அவர்களுக்கு உரிய விளக்கம் கொடுத்து அதில் ஏதேனும் தவறு இருந்தால் அதை வந்து சரி செய்து அவர்களுக்கு முறையாக அரசுடைய வழிகாட்டுதல் படி அந்த வந்து வரி விதிப்பதற்கு வந்து நிர்வாகம் தயாராக இருக்குதுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் அந்த சிறப்பு முகாம் வந்து மாநகராட்சியுடைய மைய அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது. இதை வந்து பொதுமக்கள் வந்து ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்குரிய விளக்கமோ அவர்களுக்குரிய அவங்க வந்து அதில் ஏதாவது ஒரு தவறாக கணக்கீடு கொள்ளப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் கருதுவார்களே ஆனால் அவர்கள் நேரடியாக மைய அலுவலகத்துக்கு வரலாம். அதே போல இந்த வரி விதிப்பு, பெயர் மாற்றம் எல்லாம் வந்து ஏதோ ஒரு இடர்பாடுகள் அவர்களுக்கு ஒரு காலதாமதம் ஏற்படுகிறது என்று சொன்னால் நேரடியாக மைய அலுவலகத்திற்கு வருகை தந்து அவர்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டுமா நாங்கள் கேட்டுக்கிறோம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிறப்பு முகாம், குறிப்பாக இந்த பெயர் மாற்றமெல்லாம் வந்து அந்தந்த பகுதியில் சொல்றாங்க, அதில் வந்து சில காலதாமதம் ஏற்படுதுன்னு சொன்னாங்கன்னா அந்த வியாழக்கிழமைகளை இந்த வாய்ப்பை பொதுமக்கள் பயன்படுத்தி அதற்கான தீர்வுகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
திருப்பூர் மாநகராட்சியில் இன்றைய தினம் கூட்டம் நடைபெற்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட மாமன்ற உறுப்பினர்கள் வரி உயர்வை தொடர்ந்து நாங்கள் கடிதம் கொடுத்து வெளிநடப்பு செய்து பல கட்ட போராட்டங்களை நடத்தி நாங்கள் வரி உயர்வை திரும்ப பெற சொல்லி பல கட்டமாக கோரிக்கை வைக்கிறோம். குறைந்தபட்சம் வரி உயர்வை இங்கே எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அதை பதிவு செய்து தமிழக அரசுக்கு எத்தனை மாமன்ற உறுப்பினர் எதிர்ப்பு, எத்தனை பேர் ஆதரவு என்பதை தெரிவிக்கின்ற விதமாக கூட்டத்தில் சிறப்பு கூட்டம் நடத்த சொன்னோம். அதாவது ஒரு மாமன்ற உறுப்பினர்கள் நாங்கள்லாம் மக்கள் பிரதிநிதிகள். திருப்பூர் இருக்கக்கூடிய 14 லட்சம் மக்கள் இன்றைக்கு தொழில் வரியாலையும் சொத்து வரியாலையும் பயங்கரமாக நலிவடைஞ்சு இன்றைக்கி தொழிலே பாதிப்புக்குள்ளாயிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம் காது கொடுத்து கேட்குறதே இல்லை. எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட மாமன்ற உறுப்பினர்கள் பல கட்டமாக கோரிக்கை வச்சாச்சு, கடிதம் கொடுத்தாச்சு, அது சம வெளிநடப்பு பண்ணியாச்சு. ஆனால் இதை தெரிவித்து நாங்கள் என்ன கேட்குறோம்னா, கூட்டத்தில் தீர்மானத்தை பாஸ் பண்ணி அரசுக்கு அனுப்புங்க. இதுபோல் எத்தனையோ முன்னுதாரணங்கள் இருக்கிறது. மாமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கத்தான் நாங்கள் வந்திருக்கோம். 14 லட்சம் வரை வாட்டி வதைக்கக்கூடிய உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் சட்டத்தை பின்பற்றக்கூடிய நம்ம திருப்பூர் மாநகராட்சி கோயம்புத்தூரில் ஒரு உதாரணம் சொல்லி, ஏன்னா பத்திரிகையாளர் வந்திருக்கீங்க, ஊடகங்களை கேட்டுக்குங்க. அதாவது கோயம்புத்தூர், மதுரை, சென்னையெல்லாம் விட மாநகராட்சி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு சதுரடிக்கு குடியிருப்புக்கு வந்து கோயம்புத்தூரில் 4 ரூபா 60 பைசா, இங்கே 5 ரூபா 40 பைசா. அதே போல் தொழில் வரியை பார்த்தீங்கன்னா, தொழில் வரி 9.25 இண்டஸ்ட்ரியலுக்கு, இங்கே 15 ரூபா ஒரு சதுர அடிக்கு. கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் மாநகரத்தை விட. அதே போல் கமர்ஷியல் 14 ரூபா ஒரு சதுரடிக்கு 14 ரூபா kovai மாநகராட்சியில், இங்கே 25 ரூபா. இதை வந்து நாங்கள் கண்டித்து நாங்கள் என்ன கேட்குறோம்னா, கேட்டால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே ஆட்டோமேட்டிக்காக வந்தது. நான் இந்த கூட்டத்தில் என்ன சொல்கிறோம்னா, எங்களுடைய கோரிக்கையை மறுசீராய்வு பண்ணி வரியை குறைச்சி அரசாங்கத்துக்கு அனுப்ப சொல்கிறோம். ஒன்று. இதெல்லாம் விட இந்த காது கொடுத்து எங்களுடைய அதிமுக மாமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையை நிர்வாகமே மேயரை நாங்கள் கூட்டம் நடத்தும் போது இந்த கோரிக்கை வைக்கும்போது கூட்டத்தை முடிச்சுட்டு பாதியில் ஓடுறாரு. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, எங்களுக்கு எதிர்கட்சி குரலுக்கு மதிப்பு கொடுக்காத இந்த திராவிட மாடல் அரசு என்று பெருமையாக ஜனநாயக கட்சி என்று சொல்லக்கூடிய இந்த திராவிட கட்சி ஆட்சியிலேருந்து ஏன் இருக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த தமிழகமே, அதாவது ரோமபுரி நகரத்தில் மன்னன் வந்து பிரில் வாசன் சொல்லுவாங்க, நீரோ மன்னன். அதுபோல் தமிழக மக்கள் வரியில் வாட்டி விதைச்சு இன்றைக்கு நாடே சிதஞ்சு போய் திருப்பூர் நகரமே பற்றி எரிஞ்சு தொழிலெல்லாம் மூடிட்டு கம்பெனியெல்லாம் மூடிட்டு வீட்டில் திருப்பூரை விட்டு ஓடக்கூடிய சூழ்நிலை.